நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம Nattukottai Nagarathar TV யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சபரிமலையில வருஷத்துக்கு 3 மாசம்தான் தொடர்ந்து நட திறந்திருக்கும். மற்ற நேரங்கள்ல மாதத்துல ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல மட்டும்தான் கோயிலை திறப்பாங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல முறைப்படி பூஜைகள் செய்து நடை சாத்தும் போது ஐயப்பன் திருமேனி முழுவதும் திருநீரால சாத்திருப்பாங்க. மீண்டும் நடை திறக்கும் வரை ஐயப்பன் திருநீர் காப்புல தான் இருப்பார். இது காலங்காலமா நடந்துட்டு வர நடைமுறை. இப்போ நம்ம ஐயப்பனுக்கு சாற்றப்படுவது சிவம் திருநீர். சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கப்படி முறைப்படி தயாரிக்கப்பட்டது நம் சிவம் திருநீர். சிவம் திருநீர் அணிந்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்க.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. State express Ramanathan என்றால் செட்டிநாட்டில் அநேகருக்கு இவரை தெரியும். ஐஸ்கிரீம் வணிகத்தில் தனக்கென்று ஒரு தன்னிகரில்லாத இடம் பெற்றவர். நம் சமூகத்தில் யாருக்காவது அநீதி இழைக்கப் பெற்றால் அதை தட்டி கேட்கும் துணிவு கொண்டவர். இதற்காகவே பாலதண்டாயுதபாணி மலர் என்று ஒரு வாட்ஸ்அப் பத்திரிகை நடத்தி வருகிறார். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் துணிவுடன் நீங்கள் செய்தது தவறு என்று தட்டி கேட்கும் திறன் இவருக்கு எங்கிருந்து வந்தது? ஆரம்ப காலத்தில் மதுரையில் ஒரு நிறுவனத்தில் மேனேஜராக வேலை பார்த்து வந்தார் ராமநாதன். அப்பொழுது அங்கிருந்த ரவுடி ஒருவர் தொழில் ரீதியாக இவரை மிரட்டியிருக்கிறார். மிரட்டுபவர் அந்த ஏரியாவிலேயே பெரிய ரவுடி, எதையும் செய்ய தயங்காதவர். அவரை எதிர்த்து அலங்காரம் தியேட்டர் அருகே உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார் ராமநாதன். அங்கு எஸ்ஐயாக பணியாற்றியவர் இருளப்பன். அவரிடம் புகார் சென்றது. அந்த ரவுடியை எஸ்ஐ கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிக்க தொடை நடுங்கி போன ரவுடி, ஐயா மன்னிச்சிடுங்க எஜமானே என்று காலில் விழுந்தார். எஸ்ஐ இருளப்பனின் துணிச்சலான நடவடிக்கை ராமநாதனின் மனதை கவர்ந்தது. தானும் மிக துணிச்சலாக இனி தவறுகளை தட்டி கேட்க வேண்டும் என்று உறுதி கொண்டார் ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் ராமநாதன். செட்டிநாடு இணைய தொலைக்காட்சிக்காக ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் ராமநாதனின் சிறப்பு நேர்காணல்.
செட்டிநாடு இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் ராமநாதன் அண்ணா அவர்களை சந்திக்கிறோம். ஆனால் இணைய தொலைக்காட்சி சார்பாக வணக்கம்.
உங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மகிழ்ச்சிண்ணா.
கண்டவராயன்பட்டி சிவசுப்பிரமணியன் அண்ட் உலகம்பட்டி முத்துராமன் இருவரும் ரொம்ப ஆர்வமாக இந்த ஒரு நல்ல பேட்டியெல்லாம் எடுத்து செட்டிநாடு டிவியை கொண்டு போகிறீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ நம்ம செட்டிநாடு இணைய தொலைக்காட்சியில் வந்து ஜீரோ டு ஹீரோ, அதாவது வந்து கையில் வந்து முதலீடு எதுவும் இல்லாமல் தங்களுடைய திறமையை முதலீடாக வைத்து ஒரு மிகப்பெரிய தொழில் செய்து மிகப்பெரிய அளவில் வந்து பல பேருக்கு வேலை கொடுத்து மிகப்பெரிய சாதனை செய்தவர்களுடைய தொடர் நிகழ்ச்சி என்ன இது. இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய நேர்காணல் பண்ணுறதுல எங்களுடைய Chettinad tv பெருமையடைகிறது. இது வந்து இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களும் வந்து இதை பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம செயல்பட்டால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை கொடுக்கறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி.
100க்கு 100 உண்மை. ஒரு மக்களுக்கு தேவையான பொருளை தேவையான இடத்துல கொடுக்கணும்.
ம்
அதுக்கு சிந்தனை வேணும்.
ம்
ஒரு கொல்லன் பற்றையில் போய் நம்ம ஊசி விற்க முடியாது.
ம்
நம்ம அதுக்கு தகுந்த இடத்த தயார் பண்ணி நம்மளுடைய தன் கையே தனக்கு உதவின்னு போகணும். எனக்கு அப்படி தான் வாழ்க்கையில் வந்தது. எனக்கு சொந்தக்காரங்களாம் எல்லோரும் ஆளுக்கு அப்போது நான் தனியாக தொழில் பண்ணும்போது 76, அதில் 2000 4000 என் சிஸ்டர் வீடு, மாமியார் வீடு எல்லாருமே 2000 4000 ரூபா தான் கொடுப்பாங்க.
ம் ம்
அதில் வந்து என்னுடைய தொழில் ஆரம்பித்தோம்.
ம்
இந்த சண்முகம், நமக்கு துர்கா பேப்பர் சண்முகம் மாமனார், அவங்கெல்லாம் கூட என்னோடய பார்ட்னராக சேர்ந்தாங்க.
ம்
5000 ரூபா தான் முதலீடு.
ம்
அது சண்முகத்தோடைய அக்கா விட்டு பணம் தான் அது.
ம்
அப்புறம் வந்து எங்கள் அண்ணன் எல்லோரும் சேர்ந்து எல்லாம் பண்ணோம். நல்ல விதமாக தொழில் வளர்ச்சி கிடச்சிது. நல்ல குவாலிட்டி இருந்தது. நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டே எங்களுக்கு கிடையாது, செல்ஃப் அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் வேணும்.
ம்
அதுக்கு காரணம் குவாலிட்டி நல்லா இருக்கணும்.
ம்
குவாலிட்டி நல்லா இருந்தால் அட்வர்டைஸ்மெண்ட்டு தன்னை போல் ஆகிடுது.
ம்
எதுலேயுமே நான் பேட்டிலாம் ரொம்ப கொடுத்ததில்ல.
ம்
அப்பச்சி மலர் அப்படின்னு ஒருத்தர் சபாபதினு இருக்கார். சபாபதி, அப்பச்சி சபாபதி, அப்பச்சி சபா கவிஞர், அவர் தான் பேட்டி எடுத்து புத்தகத்தில் போட்டார்.
ம் சரி,
மற்றபடி ரொம்பலாம் பேட்டியெல்லாம் ரொம்ப நான் கொடுக்கல.
கொடுக்கல.
இப்போது இதுதான் செட்டிநாடு டிவியில் தான் நான் கொடுக்குறேன் பேட்டியே.
சரி. ம் ம் ம்
இப்போது அது ஏன்னு கேட்டிங்கன்னா செல்ஃப் ப்ராடக்ட் நல்லா இருந்தால் அதே ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டு.
ஓகே.
திருச்சியிலேருந்து எங்களுக்கு நல்லா ஸ்டேட் எக்ஸ்பிரஸ்ன்னு செட்டியார்ஸுகளுக்கெல்லாம் நல்லா ஒரு 40% வீடுகளில் எங்கள் ப்ராடக்ட் இருக்கும்.
அதாவது எல்லா விசேஷங்களுக்கும் ஆ
எல்லா விசேஷங்களுக்கும் இருக்கும். கொடுக்குறவங்களுக்கும் ஒரு லக்கு. எப்படின்னா மற்றவன்லாம் 20,000 ரூபா பில் போட்டான்னா எங்கள்கிட்ட 13,000 தான் வரும் அவங்களுக்கு பில்லே.
அந்த அந்த அதோட மதிப்பு அவ்வளோதான் வரும், பெனிஃபிட்.
7,000 ரூபா அவங்களுக்கு மிச்சம்தான்.
ம்
ஆனால் தெரியாமல் விளம்பரங்கள் இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்லி பகட்டாக போய் சில பேர் பிள்ளைங்க சொல்கிறாங்க, அது சொல்கிறாங்கன்ட்டு போவாங்க.
ம்
பட் நாங்கள் அதை பற்றி கேரே பண்ணுறதில்ல.
ம்
எங்களுக்கு வர்ற ஆர்டர்ஸ் நல்லா இருக்குது, எங்களுடைய தொழில் மொத்தத்தில் நல்லா இருக்குது. நல்லா இருக்குங்கிறதுக்கு ஒரே காரணம் 0% லயபிலிட்டி. எங்கள் தொழிலில் 0% லயபிலிட்டி இன்றைக்கி வரைக்கும்.
ம் ம் ம்
இப்போ எங்கேயும் நான் கடன் எல்லாம் வச்சுக்கிறது இல்லை.
ம்
யார்கிட்டையும் கடன் வாங்கி பேங்க்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் எதுக்கும் போகிறதில்ல.
வாங்கிறதில்ல. ம்
எங்கள்கிட்ட ப்ராஃபிட்டவே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது.
ம்
எங்கள் ப்ராஃபிட்டையே நான் இன்வெஸ்ட் பண்ணிடுவோம் தவிர வேறு யார்கிட்டையும் போய் கொடுத்து வச்சு போகிறதெல்லாம் இல்லை.
எல்லாம் பேசிக்காக தப்பு பண்ணுறாங்க. இவன் சொந்த பணத்தை கொண்ட ஃபைனான்ஸில் டெபாசிட் போடுறான், காரை போய் கடனுக்கு வாங்குறான்.
ம் ம்
காரை இவன் பணத்தை கொண்ட டெபாசிட் போட்டுட்டு காரை கடனுக்கு வாங்குறான்.
ம்
கார்காரன் இல்லைன்னா காரை தூக்கிட்டு போயிடுறான். இவனுக்கு எப்படி கட்டி ஆயிடுறான், கட்டிடுறான் பணத்தை. ஆனால் இவன் போட்ட இடத்துல பணம் வர்றதில்லை.
ம்
இந்த வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பல பேர். இவன் பணத்தை வெளியில் போட்டு அது ரிஸ்க்காகி இவன் கடன் வாங்குறான். இது தேவையில்லாத வேலை. இன்ஃபேக்ட் நான் உண்மையை சொல்லணும்னா என்கிட்ட இருக்கிற அந்த ஃபார்ச்சுனர் கார் கூட 0% லைபிலிட்டி.
ம்
அது எதுவும் சொல்லணும் இல்லையா, ப்ரூஃப் வேணும் இல்லையா?
ஆ சரி. ஆ ஆ ம்
அதுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. இதில் கடனுக்கே போகக்கூடாது. கடனுக்கே தேவையில்லாத வேலை. இவங்களுக்கு இந்த ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் ரொம்ப பேருக்கு தெரியல.
ம்
தெரியாமல் பெருசாக டெவலப் ஆகிறேங்கிறாங்க. சும்மா டெவலப் தேவையில்லை, டெவலப்மெண்ட்லாம் தேவையில்லை. ஒரு அளவு நம்ம ஸ்டெடியாக இருந்தால் போதும். நம்ம பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் வேண்டியதில்லை. அப்படி போகும்போது தான் இந்த தப்பு பண்ணுறவங்களையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நேரமே இல்லை. இவன் பணம் பணம்னே ஓடுறான், அவனால் அதுக்கு டயத்தை செலவு பண்ண முடியல.
ம் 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 ம்.
அதனால் மொத்தத்தில் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். பணம் ஒரு அளவு இருந்தால் போதும்.
இப்போ வந்து இப்போ உங்களுடைய பையனுடைய இந்த பண்ணை அது என்ன சொல்கிறது, விவசாய பண்ணைன்னே சொல்லலாம்.
எஸ். பண்ணை வீடு.
பண்ணை வீடு, நிறைய மாடுகள் வச்சுருக்காங்க, வித்தியாச வித்தியாசமான கோழிகள்லாம் வச்சுருக்காங்க, புறாலாம் வச்சுருக்காங்க.
ம் ம்
இது வந்து இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு நல்லது, ஒரு ஹாபியாக அவன் பண்ணுறான்.
சரி
நம்ம இது தடுத்தாலும் அவன் கேட்க மாட்டாப்புல. என் சன்னு அவங்க நினச்சதை செய்வான்.
சரி சரி
தேர்ஃபோர் நம்மளும் அதோட ஒத்து போய் நம்மளும் இது பரவாயில்ல நல்லது தான்.
சரி.
ஏன்னா நம்ம இந்த டயத்தை வேறு மாதிரி செலவு பண்ணால் சம்பாதிக்கலாம்.
ம் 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 ம்
இன்னும் கிளைண்ட்டு வருவாங்க, இன்னும் அவங்க கிளைண்ட்டுக்கு பார்க்கலாம். பட் இருந்தாலும் அது இது பின்னாடி இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து இந்த ஃபார்ம் ஆரம்பிக்கணும். இப்போ அவன் வந்து இப்போது கிளைண்ட்டு தான் நமக்கு முக்கியம்.
ம் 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 ம்.
நான் 10 வருஷம் கழித்து தான் பண்ணணும்.
சரி சரி.
பட் நம்ம சொன்னால் கேட்க மாட்டான், நாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும்.
ஸோ அவருடைய பேஷனுக்கு சரி. ஆனால் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50-60 வருடமாக அந்த ஐஸ்கிரீம் தொழிலை வந்து நீங்கள் சேலத்தை செஞ்சுட்டு வரதான் நாங்கள் அறிகிறோம். அதுக்கு முற்பட்ட காலத்துலலாம் சென்னையில் நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட போகணும்னா கூட ஏதோ ஒரு பெரிய ஹோட்டல் சொல்கிறாங்க, அங்கே தான் போய் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இது அந்த தொழிலை பற்றி நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டுங்கிறத பற்றி எங்களோட இணைய தொலைக்காட்சி நேயரோட பகிர்ந்துக்குங்க.
ரொம்ப நான் மகிழ்ச்சி. அந்த காலத்தில் 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணா சாலையில் மவுண்ட் ரோடுன்னு சொல்லக்கூடிய சாலையில் அந்த பெரிய ஹோட்டல் ஆபர்ட்ஸ்பரி அறிவாலயத்துக்கு பக்கத்தில் இருக்குது.
ம் ம். அபட்ஸ்பரின்னு சொல்கிற. ம்.
அங்கே தான் ஐஸ்கிரீமே கிடைக்கும்.
சரி
அப்புறம் நார்த் இந்தியன் ரீட்டா ஐஸ்கிரீம்னு ராயப்பேட்டையில் போட்டாருங்க.
சரி.
வேறு ஐஸ்கிரீம் மேனுஃபேக்சரே இங்கே கிடையாது.
ம்.
மற்றபடி வேறு ஸ்டேட்டில் தான் இருக்கும்.
சரி.
கல்கட்டாலேருந்து வரும், பெங்களூர்லேருந்து வரும். அப்போ தாசபிரகாஷ்லாம் கூட அங்கேருந்து தான் வாங்குவாங்க. அப்புறம் ரீட்டா ஆரம்பித்தார். ரீட்டா ஆரம்பித்தோன்னே அதை ஃபாலோ பண்ணி இங்கே ஒரு நாயுடுங்கிற ஒரு மதுரையில் ஸ்டேட் ஐஸ்கிரீம்னு ஆரம்பித்தாங்க.
ம் ம்
அது 1959இல். இப்போ எங்கள் பாஸு எனக்கு ரிலேட்டிவ், அவங்க எங்கள் அப்பத்தா சீதையப்பத்தா வழியில் ரிலேட்டிவ்.
ம் ம். சரி.
பாஸ்னா நீங்கள் அவங்கள்ட்ட தான் போய் அந்த தொழிலை கற்றுக்கிட்டீங்களா?
ஆமாம், நான் அங்கே மேனேஜராக இருந்தேன்.
சரி
நான் வந்து பியூசி வரைக்கும் படிச்சிருக்கேன்.
சரி.
காலேஜ் படி மிதித்தவங்கெல்லாம் அதுக்கு போக மாட்டாங்க.
ஆ
நம்மளை வந்து அவங்க கூப்பிட்டாங்க, போனேன்.
சரி. ம்.
இந்த அளவுக்கு நம்ம ஒரு முன்னேறுவோம்னு எனக்கு தெரியாது.
சரி. ம்.
நல்லா ஆண்டவன் நல்லா வச்சுருக்காரு. பியூசி 68 மதுரை சௌராஷ்டிரா காலேஜில் படித்தோடனே ஃபெயில் ஆகி போச்சு.
ஆ.
அப்புறம் இந்த பாஸ் கூப்பிட்டாங்க.
ம்.
அப்புறம் மதுரையில் போய் நான் அந்த 5.5 வருஷம்தான் இருந்தேன்.
சரி.
இருக்கும்போது கல்யாணம் 73 கல்யாணங்க. 75 வரைக்கும் தான் இருந்தேன் அவங்கள்ட்ட.
ம். ம். ம்.
அப்போ வந்து இந்த தொழில் வேலையை மட்டும்தான் பார்த்தோமே தவிர நம்ம எதிர்காலத்தை பற்றிலாம் சிந்திக்கலை.
ம். ம்.
எதிர்காலம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமே கையில் கிடையாது.
ம். ம்.
வேலையை ஒழுங்காக பார்த்தோம். இறைவன் வந்து ஒரு வழியை கொடுத்தாரு.
சரி
அப்புறம் நல்லா வந்தாச்சு. நல்லா வந்ததுக்கு பிறகு அப்புறம் சமுதாய பணி ஜாஸ்தியாக பண்ணுற மாதிரி வந்துருச்சு.
சரி.
நம்ம நகரத்தார் நல்லவங்க 80%, அதில் இப்போ ஒரு 10-15% வந்து ரொம்ப கன்னிங்காக உள்ளவங்களாம் இருக்காங்க.
ம். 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 ம்.
அதெல்லாம் வந்து யாரும் கண்டுக்க முடியல. ஏன்னா அவங்களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது யாராலையும்.
ம். ம்.
யாரும் அவங்கள தொட முடியாது. அவங்கள்ட்ட பவர் இருக்குது.
ம்.
வேறு மாதிரி அவங்க கொஞ்சம் அட்டாக் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்காக என்னமோ தொலைஞ்சு போகுதுன்ட்டு இந்த ஒரு 15-20% நகரத்தார் சுமாரான ஆளுங்க தான் பொது அமைப்பில் இருக்காங்க.
சரி.
இந்த மேகசின் வந்து 4 மேகசின் நம்ம செட்டிநாட்டில் இருக்குது.
ஆமாம், பத்திரிக்கைகள் வந்துட்டு இருக்குது.
அவங்க நம்ம பத்திரிக்கையெல்லாம் ஆல்பமாக நடத்துகிறாங்க.
ம்.
அவங்க வந்து யாரையுமே அது ஒரு சாடி எழுதுறதில்ல.
அதாவது விமர்சன கண்ணோட்டத்தில் எழுதுறது கிடையாது.
இல்லை எழுதி அது வந்து அவங்க அந்த கண்ணோட்டமே இல்லை அவங்களுக்கு.
ம்.
சமுதாயத்தை திருத்தணுங்கிற கண்ணோட்டமே அவங்களுக்கு இல்லை.
சரி.
அதில் வந்து இளங்கோ, நகரத்தார் மலர் இளங்கோ மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணுவார்.
ம். ம். ம்.
பிறகு லேனா தமிழ்வாணன் வந்து நேற்று ரொம்ப நானும் லேனா தமிழ்வாணன் இதை பற்றி ரொம்ப பேசியிருக்கோம்.
சரி. ம்.
அவங்க வந்து என்னுடைய லேனா தமிழ்வாணன் எனக்கு ரொம்ப நண்பர்.
ஓ! சரி சரி.
இந்த பத்திரிகையெல்லாம் வந்து பத்திரிகையினுடைய தர்மம் என்னென்னா ஒரு குறைகளை சுட்டி காட்டணும்.
ம். ம்.
ஒரு போலீஸ் மாதிரி இருக்கணும். அவங்க போலீஸ் மாதிரி இருந்தால் தான் பயப்படுவான், சமுதாயத்தில் பயப்படுவானுங்க.
ம். ம்.
இல்லைன்னா அவன் யாரும் பயப்படுறதில்லை. எவன் நம்மளை எவன் கேட்க போகிறான், எவன் சொல்ல போகிறான்னு.
ம்.
இப்படியே என் மனதில் ஓடிக்கிட்டே இருந்தது. இறைவன் வந்து இந்த வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு பத்திரிக்கை ஆசிரியர் ஆக்கினார்.
சரி. நீங்கள் ஒரு பத்திரிக்கையை நடத்துகிறீங்க அதில்.
அதில் பத்திரிக்கை சூப்பராக நடத்திட்டுருக்கேன்.
சரி. ஆ, அது பத்திரிக்கையோட பேர் என்ன?
அது பாலதண்டாயுதபாணி மலர்.
சரி.
அது சூப்பர்னு சொல்கிறதுன்னா அதுக்கு உதாரணமே இருக்குது.
ம்.
ஒருத்தன் வந்து அதுக்கு டூப்ளிகேட்டே போட்டான் வாட்ஸ்அப்பில்.
சரி.
அதாவது அதிலே ஒரு தண்டாயுதபாணி பாலதண்டாயுதபாணி மலரும், மலருங்கிற இடத்துல மலரும்னு போட்டு அதையே ஒரு டூப்ளிகேட்டாக கொண்டு போகிறான் அரிமளம் செட்டியார் ஒருத்தர்.
அதுலேயும் டூப்ளிகேட்டு. ம். மலர். ம். ம்.
அது வந்து அதுக்கு வந்து ஒரு ப்ரூஃபு. அது டூப்ளிகேட் வந்தனால ஒரு ப்ரூஃப்.
ம் ம். ஆமாம்.
பலரின் பாராட்டு. 256 பேர் அதில் இருக்காங்க.
சரி. அது ஒரு வாட்ஸ்அப் குழு மாதிரி, அது ஒரு பத்திரிக்கை மேகசின்.
அதில் யாரும் ஆமாம், அது யாரும் போகிறதில்ல, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க.
ம்
ஒரு ஆள் போனால் ஒரு ஆள் ஆட் பண்ணுற மாதிரி அதில் பல ஆசிரியர்கள் இருக்காங்க.
ம் ம். சரி. ம்.
ஒரு டீமாக இருந்தால் தான் எதுவும் சக்ஸஸ் ஆக முடியுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
நாம் மட்டும் ஆசிரியர் இல்லை, அதில் பல ஆசிரியர்கள் இருக்காங்க.
இப்போ நீங்கள் சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்கள் ஏதாவது குறைகள் இருந்தால் கூட உடனடியாக அதில் நீங்கள் சுட்டி காட்டுறீங்க.
ஆமாம், அவங்க தப்பிக்க முடியாது என்கிட்ட.
அது சரி.
அவங்க என்கிட்ட தப்பிக்க முடியாது.
ஆ
பகவான் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்கிறார், ஒரு அறிவை கொடுத்துருக்கிறார்.
சரி.
எவ்வளோ பெரிய ஒரு ஆஃபீஸராக இருந்தாலும் போய் ஸ்ட்ரைட்டாகவே போய் பார்ப்பேன், வித்தவுட் எனி ரெக்கமெண்டேஷன் போய் பார்ப்பேன்.
ம் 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 ம்.
அவங்களும் என்னை ஒப்ளைஜ் பண்ணுவாங்க.
சரி.
வித்தவுட் எல்லாம் அவரை பார்க்கணும், டிசியை பார்க்கணும், கமிஷனரை பார்க்கணும், சிஓபியை பார்க்கணும்னா இதுக்கெல்லாம் ஆள் பிடிப்பாங்க.
ம் ம்.
ஒரு வேலை இருக்காது என்கிட்ட.
ம் ம்.
நேரடியாக போவேன், நேரடியாக பார்ப்பேன்.
சரி. ம்
அது மாதிரி அது எனக்கு எல்லாமே அது ஒரு சக்ஸஸாக இருந்துக்கிட்டே இருக்குது. நானும் அதில் வந்து அது ஒரு சமுதாய பணியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்.
பணம் சம்பாரிச்சாச்சு.
ம்.
நம்ம வந்து நம்ம அப்போல்லாம் அந்த வேலைக்கு இருக்கும்போதெல்லாம் எனக்கு எங்கேயுமே ஒரு பப்ளிக் ஆக்டிவிட்டீஸே கிடையாது.
சரி. வேலை, அதான் வேலைக்கு இருக்கும்போது.
படிக்கும் ஆமாம், 5 வருஷம் 5.5 வருஷம் வேலைக்கு இருந்தேன்.
ம் ம்.
அப்போல்லாம் பப்ளிக் ஆக்டிவிட்டீஸே கிடையாது, வேலை தான் பார்த்தேன்.
ம் ம்.
அந்த வேலையை ஒழுங்காக பார்த்தோம். பிறகு சேலத்தில் வந்து ஒழுங்காக ஐஸ்கிரீம் நல்ல விதமாக போட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்தோம்.
ம்.
அதுக்கும் நமக்கு ரிசல்ட் இறைவன் வந்து சில ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கி கொடுத்தாரு.
சரி.
அந்த அளவுக்கு ஓகே. படிக்கிற காலத்துலேயும் நான் வந்து தைரியம் இல்லாமல் தான் இருந்தேன்.
ம்.
அதனால் சிறு பிள்ளைங்கள் வந்து தைரியமாக இல்லாட்டாலும் அது வந்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை.
ம்.
பேரண்ட்ஸ்
சரி, இந்த தைரியம் இல்லைங்க. நீங்கள் எப்போ உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் தைரியங்கிறது வர ஆரம்பிச்சது?
1980ல் வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
சரி.
1980ல் அதாவது நடைமுறையிலே உண்டு என்கிட்ட. அதாவது கல்யாணம் ஆனோடனே வந்துருச்சு. 73லேயே பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் தகராறு பண்ணான்.
சரி. ம்.
நாங்கள் 2 பேரும் வந்து சாமானோடு ஏற்றும் போது அவன்கிட்ட சொல்லிவிட்டு ஏற்றலேன்னு சொல்லி தகராறு பண்ணான்.
ம்.
அப்போ சொந்தக்காரங்க அந்த ஐயாலாம் வந்தாங்க, இவங்க ஐயாலாம் அவங்கெல்லாம் பயந்து சார், அவங்கள்ட்ட அந்த ரவுடி பயல்கிட்ட யார் பேசுறதுன்னு. அப்போவே நான் போய் எங்கள் சேர்மன் ராம வெள்ளையன்ட்ட போய் சொல்லி அவனை பிடிச்சி கண்டிச்சார்.
ம்.
இந்த மாதிரி யாரும் செட்டி வீட்டு பிள்ளைங்கள்லாம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தால் அந்த மாதிரிலாம் நீ மிரட்டக்கூடாது அப்படின்னா, சரியம்மா எஜமா எஜமான்னு அவன் அங்கே வந்து கையை கட்டிட்டு அந்த சேர்மன் ராம வெள்ளையன் அவன்கிட்ட வந்து சொன்னான்.
ம். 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 ம்.
இதுக்காக நான் மதுரை போய் சாமானை இறக்கி வச்சுட்டு வந்து சொல்லிட்டு போனேன்.
சரி, திருப்பி வந்து.
ஆமாம், அதாவது இந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு.
ஆ.
இந்த மாதிரி எவனையும் தட்டி கேட்குற மாதிரி, யாரையாச்சும் நம்ம நேரடியாக கேட்க வேண்டியது, இல்லைன்னா தட்டி யாரையாச்சும் வச்சு கேட்குறது.
சரி. ம். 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 ம்.
அந்த மாதிரி எல்லாரையும் ஒரு நம்ம யார்கிட்டையாச்சும் பணம் கொடுத்து ஏமாந்து போச்சுன்னா அவங்க மாமனார் அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறது.
ம்.
அவங்க சில பேர் தைரியமாக போய் சொல்லுவோம், நீ கொடுத்தா நீ வாங்கின அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கை.
ம்.
அப்படியே சொன்னான்னா ரொம்ப நன்றின்ட்டு வந்துடலான்ட்டு போவேன். அப்புறம் அவங்களே இருந்து தலையிட்டு வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி.
அதாவது ரொம்ப ஏமாந்துருக்கும் அந்த மாதிரிலாம். அப்போ பணமெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அந்த நம்ம ஒரு பெரிய செட்டியார் மாப்பிள்ளையெல்லாம் ஒருத்தன் ஃப்ராட் பண்ணி என்கிட்ட வந்து சேலத்தில் பணம் வாங்கிட்டு போனான்.
ம். ம்.
அப்புறம் செட்டியார்கிட்ட சொல்லி அதெல்லாம் வந்துருச்சுன்னு வைங்களேன். யாருக்கும் யோசிக்கிறது இல்லை. போய் அது எங்கெங்கே நம்ம சொந்த சமாச்சாரமாக இருந்தாலும் சரி, பொது சமாச்சாரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் நம்ம கவலைப்படுறதில்ல.
இப்போ இந்த உங்களுடைய மனநிலை வந்து எதையுமே ஒரு தட்டி கேட்கணுங்கிற ஒரு மனநிலையில் இயல்பாகவே நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் சன் வந்து அட்வொகேட்டுக்கு படித்தார், இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கா?
நிச்சயமாக உண்டு.
ஆ
நான் வந்து பல கோர்ட்டுக்கு போயிருக்கேன், சுப்ரீம் கோர்ட்டுலாம் போயிருக்கேன்.
சரி. ஆ
அப்போ நம்ம சன்னையும் வக்கீலாக்கணும், நமக்கு வந்து பணமெல்லாம் இருக்குது, நமக்கு ஒரு சமுதாய சிந்தனையில் வக்கீலாக்கணும்.
ம் ம் ம்
நான் அவனும் அதுக்கு ஒத்து வந்தாப்புல, ஒத்து வந்து படித்து அவனும் நல்லா இன்றைக்கி ப்ராக்டிஸு, பெரிய பெரிய கிளைண்ட்டு தான் கையில், பெரிய காலேஜு அந்த மாதிரி கிளைண்ட்டு தான் வச்சுருப்பான்.
ம் ம் சரி சரி.
அப்புறம் என் பேரனும் ஆறாவேலில் பேனா சின்னத்தனம் லேனா ஃபேமிலியில் சேவன் ராஜான்னு அவனையும் நான் படிக்க சொன்னேன்.
ஆ ம்
அவனும் பிரமாதமாக படிப்பான். அவன் ஒரு பெரிய மெரிட்டு ஸ்டூடெண்ட்டு, சாஸ்ட்ரா காலேஜில் படித்தான்.
ம்
அவன் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு ரேங்க் அசோசியேஷன் அப்படிங்கிற சார்கிட்ட ஜூனியராக இருக்கான்.
சூப்பர்.
இப்போவே ஹைகோர்ட்டில் ரிட்டெல்லாம் அவன் அவர் அலோவ் பண்ணுறாரு. அவன் போய் அவன் ரெப்ரசன்ட் பண்ணுறான். அவர் நல்ல அட்வொகேட்டு, ரேங்க் அசோசியேஷன்.
இப்போ வந்து ஒரு சமுதாயத்தை தட்டி கேட்கணுங்கிற ஒரு உள்நோக்கத்தோட ஒரு பத்திரிகையும் தொடங்கி வாட்ஸ்அப் குழுவை நடத்திட்டு வர்றீங்க. இன்றைக்கி வந்து நம்மளுடைய நகரத்தார் இளைஞர்கள் என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இளைஞர்கள்லாம் நல்ல ஒரு விவேகானந்தர் எவ்வளோ சொல்லி பார்த்தாரு, அதெல்லாம் அவனுக்கு ஒன்றும் இளைஞர்கள் காதிலே விழுகலை.
உலகில் ம்
அதாவது இளைஞர்கள் வந்து அவங்க ஆனால் நம்ம நல்லா வரணும்னு நினைக்கிறாங்க பர்சனல் லைஃப்பில்.
ம் ம்
சமுதாயத்தை திருத்தணும் வைக்கணுங்கிறதெல்லாம் அவன் யாரும் அப்படி ஒன்றும் யாரும் சிந்திக்கலை.
யாருக்கும் அப்படி ஒரு கான்செப்டே இல்லை.
அப்படிலாம் அதுக்கு பேரண்ட்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கும் இல்லை.
ம்
100க்கு 4 பேர் 3 பேர் இயற்கையாக பகவானாக கூட்டியாந்தால் தான் பகவான்.
ம் ம்
அதில் வந்து அந்த மாதிரிலாம் போகும்போது நம்ம சொந்த சம்பாத்தியமும் அவங்களுக்கு போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
அது அரசியலில் ரொம்ப பேர் பணத்தை விட்டுருக்காங்க.
ம்
அது மாதிரி இதுலேயும் சமுதாய பணியில் போய் பணத்தை விடுறதுக்கு இப்போ யாரும் தயாராக இல்லை.
ஆமாம், விருது தயார்.
அவன் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அதை பற்றி கடன் வாங்கினாலும் பரவாயில்லன்னு அந்த எண்ணத்தில் தான் போகிறாங்க பையங்க. அது ஒரு காலகட்டத்தில் ஒரு கிளைமேக்ஸ் வந்து மாறிடுது.
ஒரு திருப்பு முனை.
ஆமாம், அது வந்துடுது. அது எப்படியோ அடி வாங்கும்போது வந்துடும்.
ம் ம் ம்
எனக்கெல்லாம் ஒருத்தர் அடித்தார், நம்ம தேவக்கோட்டை செட்டியார்.
ம் ம்
என்கிட்ட வந்து சைதாப்பேட்டையில் ஒரு ஃபேக்ட்ரி, சிக்காக இருந்த ஃபேக்ட்ரியை ஒப்படைச்சார். 75,000 ரூபா அட்வான்ஸு.
ம்
75ல் 1984. அப்புறம் நல்லா நடத்திக்கிட்டு இருந்தபோது மறுபடியும் அதை வந்து எனக்கு ரெனியூவல் பண்ணுறேன்னு சொல்லி என்னை சீட் பண்ணி என்னை வேலையெல்லாம் பார்க்க வச்சார் சைதாப்பேட்டையில்.
ம்
வேலையெல்லாம் ரிப்பேர்லாம் பண்ணி முடித்தேன். முடித்த உடனே சாவியத்தான்னு சொல்லி டெர்மினேட் பண்ணி டெர்மினேஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சார், அக்ரிமெண்ட் டெர்மினேட்டர்னு.
ம்
என்னங்க இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணுறீங்கன்னு போய் கேட்டேன்.
ம்
அதெல்லாம் முடியாது, நீங்கள் சாவியை கொடுத்துட்டு போங்க அப்படின்னாரு. அப்புறம் எங்கள் பங்காளிகள்ட்டெல்லாம் சொல்லிவிட்டு நான் அப்போ என்னுடைய நண்பர் RM நாராயணன்ட்டெல்லாம் கலந்தேன்.
ம்
அவர் அப்புறம் நீ ஒரு இன்ஜெக்ஷனை வாங்கிருங்கன்னாரு. நான் இன்ஜெக்ஷன் வாங்கி அந்த கேஸில் நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனேன். 96 வரைக்கும் நடத்தினேன்.
ம்
யாரும் இந்த மாதிரி நம்ம ஊரில் லோக்கலில் அவங்கெல்லாம் ஒரு பணக்காரங்க ஏன்ப்பா அப்படின்னாங்க.
ம். ம்.
என் பங்காளி ஒருத்தர் சொன்னார், பணக்காரங்க நம்ம வந்து நம்ம ஃபைட் பண்ணலாமான்னாங்க.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்தை ஏமாந்துட்டீங்க, பணம் நம்மள்கிட்ட இருக்குண்ணே அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். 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 ம்.
ஆனால் அவர் செட்டியார் எந்திரிச்சு உட்காந்துட்டார்.
<laughs> சரி.
என்னடா இது இப்படி எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு.
ஆ ஆ ஆ.
பணம்னா பணம் நம்மள்ட்டையும் பகவான் கொடுத்துருக்கிறாரு, அறிவை கொடுத்துருக்கிறாரு, நம்மள்ட்டையும் உழைப்பை கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்.
இப்போ ஒரு செட்டியார் சொன்னார், அவங்கெல்லாம் பணத்தை கொடுத்து கேஸ் எல்லாம் சாதகமாக பண்ணிடுவாங்கன்னாரு.
ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நம்மளும் பணம் கொடுப்போம் அப்படின்னு.
ம்.
அதே நம்மள்ட்டையும் பணம் இருக்குது, எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய 7-8 வருஷம் அவங்களுக்கு. பிறகு அப்புறம் நான் ஒரு காம்ப்ரமைஸுக்கு ஒத்து வந்துட்டாங்க.
சரி.
காம்ப்ரமைஸுக்கு ஒத்து வந்தோடனே நாங்களும் அது அட்ஜஸ்ட் பண்ணி 2 years அக்ரிமெண்ட்டை போட்டு வெளியில் வந்துட்டோம். அப்புறம் அசோக் நகரில் வந்து சொந்தமாக 2 கிரவுண்ட் இடம் வாங்கி வச்சுருந்ததில் ஒயிட் ஐஸ் பிளாக்கு, அதில் விஎன் சிட்டிலாம் வந்து ஓப்பன் பண்ணி வெற்றி மையப்பண்ணு எல்லோரும் வந்து எல்லாம் ஒரு 5 பேர் பெரிய ஆளுகளை கூப்பிட்டுருந்தோம்.
ம்.
எல்லோரும் வந்திருந்து வானதி திருநாவுக்கரசு கூட வந்திருந்தாங்க. வந்து அந்த நல்ல விதமாக அதை ஓப்பன் பண்ணோம் அந்த ஃபேக்ட்ரியை. அதுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் ஒரு சொந்தத்துலேயுமே நம்மளை ஒரு டச் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஊக்கமாக நம்ம செயல்படுற மாதிரி கொண்டாந்துட்டாங்க.
ம். சரி. அது ம்.
அப்புறம் அதையும் பொது காரியத்துலேயும் நான் அதுலேயும் சில காரியங்களை பண்ணிவிட்டு மற்றவங்க யார் என்ன சொல்கிறாங்களோ நான் கவலைப்பட மாட்டேன்.
ம். ம்.
நம்ம நியாயமாக இருக்கணும், நம்ம
இதுதான் போற்றுவார் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும், அதே கான்செப்ட் தான்.
நல்ல நம்ம நியாயமாக இருக்கணும்.
ம்.
நமக்கு நாமே நீதிபதி, நமக்கு நாமே நீதிபதியாக இருக்கணும்.
நீதிபதி கரெக்ட்.
நம்ம அதனால் எந்த கதையை எதை தொட்டாலும் என்கிட்ட வந்து யாரும் பேசுறதுக்கு இது போனால் வேலைக்கு ஆகாதுன்னு ஒதுங்கிடுவாங்க.
ம். ம்.
பெரிய ஆளுங்க கூட இப்போ தேவக்கோட்டையில் கூட இப்போ நான் ஒரு மேட்டர், பெரிய ஆளுங்க தப்பு பண்ணுறாங்க, பெரிய ஆளுங்க தப்பு பண்ணுறாங்கன்னு நான் அதில் சக்ஸஸ் ஆகிட்டேன்.
ம். ம்.
நான் வந்து ஃபைட் பண்ணி தேவக்கோட்டையில் பிறந்த ஊரில் பெரிய ஆளு தப்பு பண்ணுறாங்க, நீ அது ஒரு பெரிய எல்லாமே நியாயமெல்லாம் தெரிஞ்சவங்க.
ம். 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 அது சரி. ம். ம். ம்.
அது வந்து அவங்க அதெல்லாம் அவங்கள திருத்த முடியாது, அது இறைவனாக திருத்தினா தான்.
ம்.
இப்போ மறுபடியும் நான் சக்ஸஸ் ஆகிட்டேன், அது வந்து அதுலேருந்து ரிலீஸ் ஆகிட்டேன், ஓரளவு சரியாக வந்துருச்சு எல்லாம். அது மாதிரி போயிட்டுருக்கு வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி நல்ல விதமாக போயிட்டுருக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம என் சன் இதெல்லாம் வந்து ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எல்லாம் பார்த்தா இந்த ஃபார்மில் ஓடாது, நடக்காது.
ம். ஆமாம் ஆமாம்.
நாங்களாம் 2001 அமெரிக்கா போயிட்டு வந்தோம்.
ம்.
அதிலெல்லாம் பிஎன்எல்லாம் போட்டோம்னா சரியாக வராது. நாங்கள் போய் அப்போவே 6 லட்ச ரூபா காலி பண்ணிட்டு வந்தோம்.
<laughs> ஆமாம். ம். ம்.
அது மாதிரி அதெல்லாம் சரி, அப்படி ஒரு பார்ட்டு இதெல்லாம் லைஃப்பில் இதெல்லாம் ஒரு பார்ட்டு போயிட்டுருக்கு.
சரி.
மொத்தத்தில் பகவான் நல்லா வச்சுருக்காரு.
ரைட். இது வந்து இப்போ ஒரு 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 அனுபவத்தை தந்ததுண்ணே. கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பணியை சரியாக செஞ்சுக்கிட்டு ஏதோ சின்ன தவறு நேர்ந்தால் கூட அது ஒரு தட்டி கேட்குற ஒரு மனநிலை, நம்ம போகிற பாதையில் ஒரு நேர்மை, இது இருந்தால் நம்ம ஜெயிக்கலாங்கிறத தெளிவாக நீங்கள் சொன்னீங்க.
இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன் எல்லாருக்கும். சமுதாயத்தில் உள்ள சீர்கேடை யார் ஒன்று சுட்டி காட்டி தட்டி கேட்குறோமோ நமக்கு பகவான் நம்மளை நல்லா வச்சுக்குவார்.
ம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கருத்துண்ணே.
அது வந்து ரியலாக நான் கண்ணால் பார்க்குறேன்.
நல்ல விஷயம்.
நான் 2 பொண்ணு ஒரு பையன்.
ம்.
நான் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே சொன்னாங்க, சம்பந்தம் ஜாடிகளெல்லாம் கெடுப்பாங்க அப்படின்னு.
ம்.
நகரத்தாரை பற்றி அப்படிலாம் ஒரு ஒப்பீனியன், பேட் ஒப்பீனியன் இருக்குது.
ம். ம்.
நகரத்தாரை டச் பண்ணால் நகரத்தார் நல்லவங்கிறான், நகரத்தாரை டச் பண்ணால் கல்யாண காட்சிலாம் கெடுப்பாங்கன்னா.
ம். ம். ம்.
நம்ம தப்பாக போனால் இறைவன் நமக்கு கெடுக்கட்டும், நம்ம நியாயமாக போகிறோம், அதுக்கெல்லாம் இறைவன் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு என்கிட்ட இருந்த வேலைக்காரன், என்கிட்ட உள்ள பையன் சொன்னான், நீ அண்ணன் நமக்கு வேண்டாம், நம்ம தொழிலை பார்ப்போம், எல்லாம் கல்யாணம் காட்சி பண்ணணும்னா don't worry அப்படின்னு.
ம். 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 ம்.
இறைவன் இருக்கார்.
இப்போ ஹாப்பியாக எல்லாருக்கும் வந்து செட்டில் பண்ணி அது ஒரு நல்லது ஒரு வாழ்க்கையை வந்து எல்லாருக்கும் அமைச்சு கொடுத்தீங்க.
அதனால தான் நான் சொல்கிறேன், நான் ஆண்டவன் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்.
ம். ரைட். கண்டிப்பாக.
ஆண்டவனை நம்பி தான் நம்ம. ஆனால் நம்ம செய்கிற காரியம், நம்ம தட்டி கேட்குறது நியாயமாக இருக்கணும், 100க்கு 100 நியாயமாக இருக்கணும்.
ம்.
நம்ம வந்து சும்மா விவகாரமெல்லாம் போய் பண்ணக்கூடாது, வீம்பு விவகாரமெல்லாம் பண்ணக்கூடாது, நியாயமாக இருக்கணும்.
ம்.
சொன்னால் சரி மனுஷனுங்கணும், அவன் சொன்னால் சரி, அதுக்கு ரெஃபரன்ஸு இன்னொரு ஆள்கிட்ட போய் ரெஃபர் பண்ணக்கூடாது.
ம்.
அவன் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற பேர் எனக்கு. எங்கள் பங்காளி, எங்கள் நடேசையா பெரிய சின்ன ஒருத்தர் இருந்தார், ராமநாதன் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிம்பார்.
ம்.
அந்த பேர்லாம் வாங்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த செட்டியார்லாம் இப்போ இறந்துட்டாங்க. நீ சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிம்பாங்க. நம்ம சொல்கிற வார்த்தைகள் சரியாக இருக்கணும், அதில் எதுவும் கலப்படம் இருக்கக்கூடாது.
ம்.
ஃபுட் ப்ராடக்டில் கலப்படம் பண்ணாலும் சமுதாயத்துக்கு சீர்கேடு, நம்மளுடைய பேச்சுவார்த்தையில் கலப்படம் வந்தாலும் அது சீர்கேடு.
ம். சரி, 2 3 தான். ஆச்சி, வெற்றி பெற்ற ஒரு மனிதருக்கு பின்னால் வந்து ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லி பொதுவாக சொல்லுவாங்க. அண்ணனுக்கு பின்னாடி நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம்.
ஆரம்பத்தில் இந்த நேர்காணலுடைய ஆரம்பத்தில் என்னுடைய வெற்றிக்கு உதவ என்னுடைய மனைவி பக்கத்தில் இருக்கணும் அண்ணன் கூப்பிட்டு உட்கார வச்சாங்க.
ஆமாம்.
அண்ணனை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எங்கள் செட்டியார் ஒரு லட்சியவாதி.
சரி. ம்.
ரொம்ப அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கும்.
ம்.
நானும் முதலெல்லாம் சொல்கிறது, நீங்கள் வந்து இதிலெல்லாம் போய் ரொம்ப தலையிட்டு நமக்கு தேவையில்லாத ஒரிசான்னு.
ம்.
ஆனால் அப்புறம் அப்புறம் பார்க்கும்போது இவங்க வந்து இது நான் லட்சியத்துக்காக தான் போராடுறேன்பாங்க.
ம்.
பிஸ்னஸ் நல்லா பண்ணி ரொம்ப எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியாச்சு. சரி, நான் இனிமேல் எனக்கு இதில் திருப்தின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால் நானும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ரெண்டு பேரும் போகிறது எல்லாம் அதுமாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருந்துக்குவோம்.
அந்த அனுசரணை தான் இவ்வளோ பெரிய வெற்றியை உங்களுக்கு.
ஏன் வெற்றி ரெண்டு பேரும் அனுசரணையாக இருந்துக்குவோம். நானும் அவர்களுக்கு பல யோசனைகள் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச யோசனையும் நான் சொல்லுவேன்.
சரி.
குவாலிட்டி இதுக்கும் நான் ரொம்ப இப்படி செய்யலான்னு சொல்லி குவாலிட்டியும் நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கும் என்னுடைய ஹெல்ப் இருக்கும்.
ம். ம்.
இவங்க பல இந்த வேலைகளுக்கு போவதால், சமுதாய வேலைகளுக்கு போவதால் நான் வந்து கம்பெனியை நிர்வாகம் பண்ணுவேன்.
ஓ, நீங்கள் நிர்வாகம் பண்ணிக்குவீங்க. சரி.
எனக்கும் அதுலேயும் ஓரளவு நாங்களும் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிறதுனால நான் என்னுடைய பொழுதுபோக்காக கம்பெனியும் பார்த்துக்குவேன்.
ம். சரி.
அப்புறம் எங்களுடைய பிள்ளைகளெல்லாம் இந்தியாவிலே இருப்பதால்
ம்.
அது எங்களுக்கு ஒரு பலம்.
எங்களுக்கு அது ஒரு பலம்.
ஒரு பலம். ம்.
எங்களுக்கு 2 பொண்ணும் ஒரு பையன்.
ம்.
ரெண்டு பொண்ணு 2 பேரும் பிரெஞ்சு லெக்சரர்ஸு.
ம். French lecturer.
French lecturers கோயம்புத்தூரில் இருக்காங்க.
ஆ
இவங்க நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, கோயம்புத்தூரில் கேட்டால் பிரெஞ்சை பற்றி கேட்டால் உன் மக்களை தான்ப்பா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
என் மக ஸ்கைப்பில் பெருசாக பிரெஞ்சு எடுக்கிறா.
ம். ஸ்கைப்லேயும். ம்
எனக்கு வந்து எங்களுக்கு வந்து அதில் ரொம்ப பெருமையாக இருக்கும், நம்ம பிள்ளைங்கள்லாம் இவ்வளோ ஒரு கெட்டிக்கார பிள்ளைங்களா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் அதில் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம் ஆ
என் மருமகளும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு.
ஆ ஆ
அவளும் ரொம்ப எல்லாத்துக்கும் எல்லாரோடையும் அனுசரித்து அவளும் நல்லா இருந்துக்குவா. பேரன் பேத்தி எல்லாம் நல்லா கடவுள் எங்களுக்கு. நானும் சமையலில் சக்கரவர்த்தின்னு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
அதுவும் அந்த ட்ராக்லேயும் நீங்கள்
நான் அது வந்து சமையலில் அப்படி சூப்பராக செய்வேன் நானும்.
பயனுள்ள மிக நல்ல ஒரு தகவல்கள் நம்ம சமூகத்துக்கு நல்ல பொதுவாக அத்தனை பேருக்கும் போய் சேரணுங்க நல்ல நோக்கத்தை சொன்னீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்ண்ணா.
நீங்கள் ரொம்ப நன்றி. நீங்களாம் வந்து இந்த மாதிரி இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சிவசுப்பிரமணியன் அண்டு முத்துராமன் மிஸ்டர் அரேஞ்ச் பண்ண எங்கள் சின்னத்தா பேத்தி ஆம்பளையான் சண்முகம் அவர்களுக்கும், அவங்க மாமனார் வந்து என் லைஃப்பில் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, என்னை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க.
சரி.
பேங்க் ஆஃப் சுந்தரம்னு பின்னாடி என்னோடய பார்ட்னராக இருந்தாங்க.
ம்
அவங்க வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இப்போ என்கரேஜ் பண்ணுறதுக்குலாம் ஆள் கம்மியாக இருக்குது.
ம் ஆமாம், உண்மைதான். ம்.
என்கரேஜ் பண்ணாங்க, நம்ம நல்லாயிருக்கோம். அதனால் சண்முகம், இதை அரேஞ்ச் பண்ண சண்முகம் எல்லாருக்குமா நன்றி.
வணக்கம்ண்ணா.
Thank you.